பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் வரணும், வந்த பணம் பெருகணும், பெருகின பணம் தலைமுறைக்கு நின்று பேசணும்.
அடுத்தவர் உயர்றதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. இந்த மாதிரி பரணி நட்சத்திரக்காரர்களை ஒருத்தர் சரியாக நட்பு பாராட்டி நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பெரிய அனுகூலம், செல்வாக்குகளை அவங்களுக்கு கொடுக்கும். எதற்கும் துணிந்தவர்கள், விடாமுயற்சி, சுறுசுறுப்பு, அழகு, அறிவு அனைத்திற்கும் சொந்தக்காரர்கள் பரணி நட்சத்திரக்காரர்கள். அவங்க வசிக்கிற பகுதியில் அவங்க பண்ற தொழிலில் அவங்க தாங்கய்யா ராஜா. அப்போ இவங்களுக்கு காசு வரணும், வந்த காசு நிலைக்கணும் பரணி நட்சத்திரத்துக்கு. ஆனால் நிலைக்காது. என்ன காரணம்னா, ஒரு காரியம் முடிவாகும் வரை பொறுத்திருக்கணும், அந்த காரியத்தை நோக்கி திட்டமிடணும். அப்படி மூணு உங்க கையில வந்துருச்சுன்னு சொன்னா நீங்க தான் ராஜா. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது திருப்பத்தூர்ல இருக்கக்கூடிய இந்த எழுத்துக்களை முதல் எழுத்தா கொண்ட நண்பர்கள் உங்களுக்கு யாராவது இருந்தாங்கன்னா கெட்டியா பிடிச்சிக்கோங்க. எள்ளு எள்ளுன்னு போட்டால் லவ், லவ் அஃபெக்ஷன்ல மட்டும் தெரியாத தராதரம் தெரியாம மாட்டிக்க வேண்டாம். செல்வத்தை ஈர்ப்பதற்கு சொல்லக்கூடிய மந்திர சொற்கள்னு இருக்கு. தினசரி பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வீட்டில் ஒழிக்க வேண்டிய மந்திரம்
ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
சுகமே சொல்க, குரு வாழ்க, குருவே துணை ஐயா.
நம்ம நட்சத்திர சீரீஸும் பேசிக்கிட்டு இருக்கோம். கடந்த வாரம் அஸ்வினியை பற்றி பேசணும், இப்போ பரணியை பற்றி பேச போகிறோம். இது ஏன் நான் கேட்டேன் அப்படின்னா, இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பங்காற்றுது.
ஆமாம்
ஒரு ராசியை பற்றி நம்ம சொன்னால் கூட அந்த ராசியில் இருக்க அது கூட கொண்டு போகிறப்ப நல்லா இருக்கும். அந்த ராசியில் இருக்க அந்த அஸ்வினி நட்சத்திரமும் பரணி நட்சத்திரமும் ராசிக்கு சொன்னதையும் நட்சத்திரத்துக்கு சொன்னதையும் சேர்த்து பண்ணுறப்ப இன்னும் பலன் அதிகமாக இருக்குன்றக்காண்டி தான் உங்களை ஐயாட்ட கேட்டோம்.
ஆமாம்.
இல்லைங்கய்யா பண்ணிக்கலாம்னு சொன்னீங்க. கடந்த வாரம் அஸ்வினி நல்லா போயிட்டுருக்கு, இந்த வாரம் பரணி. வழக்கம் போல் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் வரணும், வந்த பணம் பெருகணும், பெருகின பணம் தலைமுறைக்கு நின்று பேசணும்.
barani natchathiram, பரணியில பிறந்தவங்க தரணி ஆழ்வாங்கன்னு சொல்லுவீங்க தானே எல்லாரும் எதிர்பார்க்குறீங்க.
ஆ
நான் அப்படி சொல்ல மாட்டேன். தரணினா என்ன?
அதானே ஜோதிட பொன்மொழி.
தரணினா என்ன? உலகம். உலகத்தை ஆள்றது நம்ம வேலையில்லை, நம்மளை நம்ம ஆட்சி செஞ்சாலே போதுமானது. அவங்க வசிக்கிற பகுதியில், அவங்க வீட்டில், அவங்க சுற்றி பக்கம் இருக்கக்கூடிய உறவுகளில், அவங்க பண்ணுற தொழிலில் அவங்க தாங்கய்யா ராஜா.
ம்
ராஜ்யத்தின் ராசி மேஷ ராசியில் பரணி நட்சத்திரத்தில் நாலு பாதத்தில் பிறந்திருக்காங்க. ராஜ்யம் பண்ணக்கூடியவர்கள், எதற்கும் துணிந்தவர்கள், விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, சுறுசுறுப்பு, அழகு, அறிவு, தனித்திறன், பேச்சாற்றல் அனைத்திற்கும் சொந்தக்காரர்கள் பரணி நட்சத்திரக்காரர்கள். இவங்க வந்து இங்கே பணம் சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணி வைராக்கியம் வச்சு இறங்கிட்டாங்கன்னு சொன்னால் எல்லையே கிடையாது. அதான் தரணி ஆளும் அப்படின்னு சொல்றது. எந்த நாட்டுக்கு வேணாலும் போவாங்க. அதுக்குன்னு பாஸ்போர்ட் விசா இல்லாமல் போக முடியாது. இவங்களுக்கு அந்த அனுகூலம் கிடைக்கும். எந்த நாட்டுக்கு வேணாலும் போவாங்க, எந்த மொழி பேசுகிற இடத்துலையும் சமாளித்து வருவாங்க.
எப்பேற்பட்டவர்களையும் வசியம் செய்து விடுவார்கள். வசியம்னா தவறான வசியம் இல்லை, சரியாக நடந்துக்குருவாங்க. அதனால எதிர்க்க இருக்கிறவங்க இவங்களை ஈஸியாக நட்பு பாராட்டிடுவாங்க. ஏன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம், செவ்வாயினுடைய வீரம், அழகு, தைரியம். அடுத்து பரணி நட்சத்திரத்துக்காரவங்க செல்ஃப் ரெஸ்பெக்டை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க.
ஆ
யாருடைய சுயமரியாதையும் கெடுக்க மாட்டாங்க. தன்னுடைய சுயமரியாதைக்கு ஒரு பங்கம் வந்துருச்சுன்னு சொன்னா ருத்ர தாண்டவம் தான்.
ம்
அப்பதான் சுக்கிரன் மறைந்து செவ்வாய் வெளியில வருவார். இந்த செவ்வாய் வெளியில போறதுக்கு அப்புறம் திரும்ப சுக்கிரன் வருவார். அப்புறம் உட்காந்து யோசிப்பாங்க, தேவையில்லாம பண்ணிட்டோமோ, கொஞ்சம் ஓவராத்தான் போயிட்டோமோ, இப்படி சிந்திக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பரணி செவ்வாய் காம்பினேஷன் அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு கிரக சேர்க்கை. எந்த வேலையை கொடுத்தாலும் அந்த வேலையை பொறுப்புணர்வோட ஃபினிஷ் பண்ணி முடிக்கிற வரையும் தூங்கவே மாட்டாங்க. அயராத உழைப்புக்கு சொந்தக்காரர்கள் பரணி நட்சத்திரக்காரர்கள். என்ன ஒன்றுனா, அந்த பழைய ஜென்ரேட்டர் பார்த்துருக்கீங்களா? சுத்து சுத்துன்னு சுற்றி விட்டாதான் தட்ட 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 தட்டன்னு ஓடும். இந்த நட்சத்திரத்துக்காரர்களை யாராவது இருந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். யாராவது இருந்து நீ அப்படி ஆயிருவீங்க, இப்படி ஆயிருவீங்க, உங்களை போல உண்டுமா, அதுவா இதுவா, நீங்கள் உங்களால் முடியாது, யாருனாலையும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டா அது ஐநூறு அடி பள்ளமாக இருந்தாலும் குதிச்சு என்னன்னு பாட்டு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு கொடுத்த வாக்குறுதி, கொடுத்த செயல், கொடுத்ததை செய்வாங்க. என்ன ஒன்றுனா சோம்பேறித்தனம் அப்பப்போ பரணி நட்சத்திரத்துக்கு வந்துடும். ஆண் யானையை சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம், காகத்தை சொல்லக்கூடியது. காகத்தினுடைய தன்மை என்ன? எல்லாத்துக்கும் காக்காய்க்கு ஒரு பொருள் கிடைச்சிருச்சுன்னு சொன்னால் தானாக சாப்பிட்டு போயிடாது. கா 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 கான்னு கூப்பிட்டு இருக்கிற பறவையெல்லாம் கூப்பிட்டு காக்காயை பூரா கூப்பிட்டு கொடுத்துரும். மைனா வந்து பக்கத்தில் சாப்பிட்டாலும் சரி போ, கொத்தி விரட்டாது. அது மாதிரி இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தானும் சம்பாதிப்பாங்க, தான் சம்பாதிப்பதற்கான சூட்சம வழிமுறைகளை அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அடுத்தவர் உயர்றதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க, அதில் பொறாமை கொள்ள மாட்டாங்க. இந்த மாதிரி பரணி நட்சத்திரக்காரர்களை ஒருத்தர் சரியாக நட்பு பாராட்டி நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா இந்த நட்சத்திரம் அவங்களுக்கு ரொம்ப பெரிய அனுகூலம், செல்வாக்குகளை அவங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா பரணி சுக்கிரன், சுக்கிரனுடைய பார்வை அவங்க மேலே போட்டுட்டா லட்சுமி கடாட்சியம், சுக்கிரனுடைய பார்வை அவங்க மேலே போட்டுட்டா அழகு, சுக்கிரனுடைய பார்வை போட்டுட்டா பிரபலியமாக ஜொலிக்கிறது. மூளையில் எங்கேயோ ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல காணாத ஒரு பேர், பேராத ஒரு ஊரில் இருக்கக்கூடியவங்களை கூட எடுத்து கொண்டாந்து ஜொலிக்கும் நட்சத்திரமாக மாத்துறவங்க பார்த்தீங்கன்னா பரணியில் பிறந்தவங்களா தான் இருப்பாங்க. கடைக்கோடியில் இருப்பவர்களை கூட, தெருக்கோடியில் இருப்பவர்கள் கூட புகழின் உச்சிக்கு போக வைக்கிறது barani natchathiram. barani நட்சத்திரத்தை பிறந்தவர்களும் அந்த புகழின் உச்சிக்கு போகக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு காசு வரணும், வந்த காசு நிலைக்கணும். பரணி நட்சத்திரத்துக்கு காசு ஆனால் வரும், ஆனால் நிலைக்காது. என்ன காரணம்னா மேஷத்தில் இருக்கு. மேஷம் என்பது சரராசி, ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ராசி. ஒரு இடத்துல நிலையா உட்கார மாட்டாங்கல்ல. இதில் ஒன்று, அதில் ஒன்று, அங்கே ஒன்று, இங்கே ஒன்று, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கும் பொழுது பணம் என்பது ஒரு நிரந்தரமாக உங்களுக்கு வராது.
பட் இந்த பரணிங்கிற ஸ்திர நட்சத்திரம் இல்லை?
ராசி நட்சத்திரம் வந்து ஸ்திர நட்சத்திரமாக இருந்தாலும் அது இருக்கக்கூடிய ராசி வந்து மேஷ ராசியில இருக்குது.
ஓ சரி சரி, ஓகே ஓகே.
அதனால அது வந்து உங்களுக்கு மேஷத்தினுடைய தன்மையை தான் அதிகமாக பிரதிபலிக்கும்.
ம் ம்
அது வந்து உங்களுக்கு எங்கே பார்த்தாலும் அவங்க வந்து இங்கே ட்ராவல் அதிகமாக பண்ணுவாங்க ஐயா. நீங்கள் பரணி நட்சத்திரத்தில் பாருங்கள், ஸ்திர ராசின்னு சொல் ஸ்திர நட்சத்திரம்னு சொல்கிறோம்.
ஒரு பத்துக்கு பத்து ரூமில் உட்காந்துட்டு சாயந்தரம் அஞ்சு மணி வரை நீங்கள் எங்கேயே இருக்கணும்னா கேட்க மாட்டாங்க.
உண்மை உண்மை. டிவி பார்த்துட்டு இருக்கப்ப எட்டு எட்டு வாட்டி போயிட்டு வருவாங்க.
அந்த டிவியில் சேனலில் வந்து அடிக்கடி மாத்திர ஒரே சேனல் அப்படி பார்க்க விட மாட்டாங்க. டக்குன்னு அது ஷார்ப்பாக இதில் சரியில்லையே அடுத்தது போடுங்க, இவர் பேச்சு சரியில்லை, சரி போர் அடிக்குது நம்ம வேலையை போய் பார்ப்போம். அந்த அந்த இடத்தை கடந்து விடுவார்கள், அப்படியே நகர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பொறுமை வேணும். ஏன்னா அந்த செவ்வாய், நான் சொல்கிறது அட்வைஸ் இல்லை, கிரகங்களுடைய நட்சத்திரங்களுடைய தாக்கங்களை பற்றி சொல்கிறேன். கொஞ்சம் பொறுமை வேணும். ஒரு காரியம் முடிவாகும் வரை பொறுத்து இருக்கணும். அந்த காரியத்தை நோக்கி திட்டமிடணும். அப்படி மூணு உங்கள் கையில் வந்துருச்சுன்னு சொன்னால் நீங்கள் தான் ராஜா. அதனால தான் தரணியை ஆள போகிறாங்க, ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இவங்க செல்வம் ஈட்டுவதற்கு சும்மாலாம் செல்வம் வந்துடாதுங்கய்யா. உள்ளே வந்து நம்ம அக்கௌண்ட்டில் இருந்தால் தான் நீங்கள் போய் ஏடிஎம்மை போட்டோன்னே காசு எடுக்க முடியும். உங்கள் அக்கௌண்ட்டில் காசு இல்லைன்னு சொன்னால் செக்யூரிட்டி போட நீ சேர்த்து வெளியில் விரட்டி விட்டுருவார், போயிட்டு வாப்பா அப்படின்ட்டுவார்.
உண்மை உண்மை உண்மை.
உங்கள் அக்கௌண்ட்டில் காசு இருந்தால் தான் உங்கள் ஏடிஎம்மை போட்டு எடுக்க முடியும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ஐந்தாம் பாவகம் ஒன்பதாம் பாவகம் லக்னாதிபதியினுடைய புண்ணியம் இருந்தால் தான் உங்கள் அக்கௌண்ட்ல இருந்து நீங்கள் பணத்தையே எடுக்க முடியும். அப்போ பணம் வரணும் அப்படின்னு சொன்னால் புண்ணியம் அங்கே பேலன்ஸாக இருக்கணும். அப்போ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு உயிர் இன்னொரு உயிருக்கு செய்யக்கூடிய உதவி, இதுதான் வந்து புண்ணியமாக கன்வெர்ட் ஆகுது. barani நட்சத்திரத்துடைய மிருகம் என்ன? ஆண் யானை. எப்பேற்பட்ட விஷயத்தையும் முட்டி மோதி பாத்திரம். ஆனால் அதே யானை அன்புக்கு கட்டு போய் கட்டுப்பட்டு போய் பாகன்ட்ட போய் ஒரு ரூபா ரெண்டு ரூபாயை வாங்கி வாங்கி மேலே கொடுத்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே உட்காந்துருக்கும். யாருக்கு பலன்? அப்போ இந்த barani நட்சத்திரத்தில் பிறவங்க தன் பலத்தை முதல் உணர்ந்து செயலாற்றணும். காசு பணம் தானாக தேடி வரும். பொதுவாக வந்து யானைகளுக்கு உணவளித்தல், மிருக காட்சி சாலைகளில் இருக்கக்கூடிய யானைகளுக்கு உணவளித்தல், ஒரு யானையை தத்தெடுத்து பராமரிக்கிறது. வீட்டில் ஆண் யானையினுடைய நெத்தி சுட்டி படம் வீட்டினுடைய முகப்பு பகுதியில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் கேரளாவில் பாருங்கள், நிறைய வீடுகளில் அந்த யானையினுடைய நெத்தி சுட்டி படம் இருக்கும். நிறையா ஜோதிடர்கள் தன்னுடைய அந்த வரவேற்பு அறையில் இதை வச்சுருப்பாங்க. முருகேசன் ஐயாவு கூட அவருடைய வீடியோவில் நீங்கள் பாருங்கள், பின்னாடி யானையினுடைய நெத்தி சட்டி பட்டம் வச்சிருப்பார் வச்சிருப்பார் அப்படியே அழகாக பேசுவார், வசீகரமாக வசீகரமாக இருப்பார்.
சொல்ல வந்தேன், நீங்கள் சொல்லிட்டீங்க. அவர் மேஷம் பரணி தான். மேஷம் பரணி சிம்ம லக்னம்.
அந்த வெண்மை இதெல்லாமே பரணியை குறிக்கக்கூடியது தான். அதனால யானையினுடைய நெத்தி சுட்டி பட்டயத்தை வைக்கணும். அடுத்து வந்து பறவை வந்து காகம் அப்படின்னு சொல்லப்படுது. காகத்திற்கு தினசரி உணவளித்து வரணும். காகத்தை அதிபதியாக கொண்ட சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணிட்டு வரணும். அடுத்து இந்த நட்சத்திரத்தினுடைய தேவதைங்கிறது துர்கா தேவி, காளி. இந்த தேவதைகளுடைய வழிபாடுகள்ங்கிறது மிகப்பெரிய ஒரு வெற்றியை சூட்சமத்தை இவர்களுக்கு தேடித்தரும். அதிலும் சென்னையில் உள்ள காளிகாம்பாள், மகாமேரு இருக்கக்கூடிய காளி, சக்தி வாய்ந்த காளி, சென்னையினுடைய காவல் தெய்வம்னே சொல்லலாம். அந்த காளி தேவதையை அவங்க வழிபாடு பண்ணுனாங்கன்னா ஒரு பவர் கிடைக்கும் உங்களுக்கு, ஒரு வெற்றியை நோக்கி போகக்கூடிய ஒரு உந்து சக்தி கிடைக்கும். சென்னைக்கு வர முடியாதவங்க வடக்கு முகம் பார்த்த காளியை வழிபாடு பண்ணிட்டு வர்றது மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும். அடுத்து தனித்த சனி பகவான், அதுல செவ்வாயினுடைய ஸ்தலமான முருகப்பெருமானுடைய ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான்.
அது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா பழனியில் கீழே திரு ஆவினன்குடியில் முருகப்பெருமானும் இருக்கிறார். அருகிலேயே தனித்த சனீஸ்வர பகவான் இருக்கிறார். அந்த மேஷ ராசிக்கு செவ்வாய் ஆதிபத்தியம், காகம் பறவை, அதுக்கு ஆதிபத்தியம் சனி பகவான், ரெண்டும் ஒரு சேர்ந்து இருக்கக்கூடிய இடம். அடுத்து திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுடைய கோவிலில் சனி பகவான் தனித்த சனி பகவானாக இருக்கிறார். இவர்களை இந்த மாதிரியான கோவில்கள் வழிபாடுங்கிறது இவர்களுக்கு நூறு சதவீத வெற்றியை தேடி கொடுக்கும். அடுத்து சூட்சமமாக நெல்லி மரம், இந்த பரணி நட்சத்திரத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு மரம். உணவுல நெல்லிக்காயை சேர்த்துக்கணும். அமாவாசை அன்னைக்கு தவிர்த்தரணும், மற்ற நாடுகளில் சேர்த்துக்கலாம். நெல்லி இலையால் விஷ்ணுவை வழிபட்டு வருவதற்கு நெல்லி இலையால் அர்ச்சனை செய்து, நெல்லிக்காய் மரத்தினுடைய இலையால் விஷ்ணுவை அர்ச்சனை செய்து வர்றது ரொம்ப இவங்களுக்கு நன்மைகளை தேடி கொடுக்கும். நெல்லி மரத்தை ஸ்தல விருட்சமாக கொண்ட திருநெல்லிக்கா, திருவாரூர்ல இருந்து பதிமூணு கிலோமீட்டர் திருநெல்லிக்கா சிவஸ்தலம். அங்கே ஒரு முறை வாழ்க்கையில இவங்க போயிட்டு வரணும்.
அப்படி ஒரு சிவஸ்தலமே இருக்கு, திருநெல்லிக்கான ஒரு சிவஸ்தலம்.
அப்படி திருநெல்லி திருநெல்லிக்கானே ஒரு ஸ்தலம் இருக்குங்க ஐயா.
அருமைங்க, அருமை அருமை.
அந்த ஸ்தலத்துக்கு அதிகமாக போயிட்டு வரணும்.
ம்
உணவுல ஊறுகாயில கூட நெல்லிக்காயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு வரணும்.
நெல்லிக்காய் ஊரோட சாப்பிடலாம். ம்
சாப்பிட்லாம், நெல்லிக்காய் ஊறுகாயை அதிகமாக சேர்த்துட்டு வரணும். இதெல்லாம் இவர்களுக்கு நூறு சதவீத வெற்றியை தேடி கொடுக்கும். இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நெல்லிக்காய் சாப்பிட்றோன்னு சொன்னோம்ல ஐயா, ஏகாதசியில் நீராடி துவாதசி அன்னைக்கு நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு வந்தால் கங்கையில் நீராடியே பலன் கிடைக்குன்னு முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதை இவங்க கடைபிடிச்சிட்டு வரணும். அடுத்து இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய தமிழ் பேர் வந்து தாங்கி அப்படின்னு பேர். அடுப்பு, மூன்று அடுப்பு. அடுப்பு என்ன பண்ணும்? எப்பேற்பட்ட பாரத்தையும் தாங்கி நிற்கும். அந்த மாதிரி எப்பேற்பட்ட விஷயத்தையும் பொறுத்து கொள்வார்கள், தாங்கி கொள்வார்கள். அந்த குணத்தை இப்படியே கடைபிடிச்சாங்கன்னா செல்வங்கிறது கண்டிப்பான முறையில் இவங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு பிராப்தமாக இருக்கும். அடுத்து வந்து இங்கே அந்த பரணி நட்சத்திரக்காரவங்க செல்வம் வர்றதுக்கு வீட்டுக்கு வர்ற விருந்தாளிகளை இயற்கையிலே உபசரிக்கும் பழக்கம் அதிகமாக இருக்கும். யாரையாவது ஒருத்தரை, அதுலேயும் ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானமாக குரு பகவான் வர்றதுனால குரு அந்தஸ்து இருக்கிறவங்கள அல்லது தன்னுடைய நெருங்கிய நண்பர்களை கூப்பிட்டு வீட்டில் விருந்து உபச்சாரம் பண்ணுறது மிகப்பெரிய நன்மைகளை தேடி கொடுக்கும். அடிக்கடி காதல் வயப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த காதலில் வந்து தோல்விகளையும் சில நேரங்கள் சந்திப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வரும்போது கொஞ்சம் கவனமாக இருந்து நிதானமாக கடந்து போகணும். அடுத்து இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறக்கும் பொழுதே சுக்கிர பகவானுடைய திசை முதல் திசையாக வரும். சின்ன வயதிலேயே சுக்கிர திசை முடிஞ்சு போயிடும். அடுத்து சூரிய பகவான் ஆறு வருடம், சந்திரன் பத்து வருடம், செவ்வாய் ஏழு வருடம், ராகு பதினெட்டு வருடம், குரு பதினாறு வருடம். ஏறக்குறைய இதற்கே எண்பது வயசுகள் ஆயிடும். அப்போ இவங்க வாழ்க்கையில சந்திக்காத திசைன்னு ஒன்று இருக்கு. சனி பகவானுடைய திசையும் புதன் பகவானுடைய திசையும் கேது பகவானுடைய திசையும் ரொம்ப ஆயுள் பூரணமாக நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ்றவங்க தான் எல்லா திசையும் அட்டன் பண்ண முடியும். அப்போ மத்தியமமான பருவத்தில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய திருமண வயதில் வரக்கூடிய, தொழில் செய்யும் வர வயதில் வரக்கூடிய கிரக திசைகள்னு பார்க்கும்போது பரணியில் நாலு பாதத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர திசை ரொம்ப காலம் இருக்கும். ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பத்து சில்லறை இருக்கும். மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு ஏழு சில்லறை இருக்கும். கடைசி பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருக்கும். ஏறக்குறைய ஒரு இருபது வருடம்னு பூரணமாக வச்சுக்கோங்களேன். மத்தியம வயதில் சூரியன், சந்திரன், செவ்வாய்.
அதே போல ராகு பகவானுடைய திசை. இந்த மூன்று பேருடைய அனுகூலம் இவங்களுக்கு கிடைக்கணும். அப்ப சூரியனாகிய தகப்பனாருடைய ஆசீர்வாதமும், சந்திரனாகிய தாயாருடைய ஆசீர்வாதமும், அடுத்து வந்து செவ்வாய்ங்கிற சகோதர கிரகம் சகோதரனுடைய நல்ல உறவுகளும், முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதமும் இருந்தால் ராகு திசை வரும் பொழுது கோடீஸ்வரர்கள். இதுதான் பரணி நட்சத்திரத்தினுடைய சூட்சமமே. அப்படி ராகு திசையும் வந்து எனக்கு பெரும் பணம் புகழ் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க துர்க்கை அம்மனை வழிபட, பைரவரை வழிபட, கால பைரவரை வழிபட ராகு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். அப்படி பைரவருக்குன்னு ஒரு ஸ்தலம் இருக்கு. அதுல காசியை காக்கக்கூடிய காவல் தெய்வம் பைரவராக இருந்தாலும் அத்தனை பைரவர்களுக்கும் ஆதி பைரவர் அகஸ்தியர் வந்து வழிபட்ட சிவன், அகஸ்தியர் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவன் அப்படின்னு சொல்லிட்டு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்ல யோக பைரவர் ஸ்தலம்னு ஒன்று இருக்கு, திருத்தளிநாதர் கோவில். அங்கே அம்பாள் சிவகாமி அம்பாளும் இருக்கிறாங்க, சிவபெருமானும் இருக்கிறாரு. அந்த இடத்துல பைரவர் வந்து யோக நிலையில இருக்கக்கூடிய பைரவர். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது திருப்பத்தூர்ல இருக்கக்கூடிய யோக பைரவரை போய் வழிபாடு பண்ணிட்டு வரணும். அப்ப ராகு பகவானுடைய அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைத்து நிறைய செல்வங்கள் பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க உதவிகள் நிறைய கிடைக்குங்க பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. அரசாங்கத்தால நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசாங்க அரசியல் பொது வாழ்க்கை அரசு துறையில ஒரு காரியம் சாதிக்கணும்னா பரணி நட்சத்திரத்துக்காரவங்களை ஒருத்தர் கூட வச்சுக்கிட்டாங்கன்னா அரசு துறையில எப்பேற்பட்ட காரியங்களையும் அவங்க சாதிக்க முடியும். அப்போ அதை இவங்களே முறையாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா அது சார்ந்த டெண்டர் ஒப்பந்தங்கள், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள், வெளிநாடுக்கு பொருள் அனுப்புறது, வெளிநாட்டு பொருள்களை உள்ள கொண்டாந்து விற்பது, அதுலேயும் வாசனாதி திரவியங்கள் சம்பந்தப்பட்ட பொருள்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பொருள்கள், கலை அழகு சம்பந்தப்பட்ட பொருள்கள், வர்ணங்கள், பெயிண்ட் கடை, இந்த மாதிரி ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட தொழில்கள், இது மூலியமாக அதிகமாக சம்பார்த்தனை பண்ணுவதற்கு டெய்லரிங் சம்பந்தப்பட்ட தொழில், ஆடை ஆபரணம் சம்பந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே பரணி நட்சத்திரத்தில் தான் இருக்கக்கூடிய தொழில்கள். இதெல்லாம் இவர்கள் செய்யும் பொழுது நல்ல வெற்றியை இவர்களுக்கு தேடி கொடுக்கும். அடுத்து தேவதை, பரணி நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யம தர்ம ராஜா. யம தர்மராஜனை வழிபாடு பண்ணும்போது ஆயுள் மட்டுமில்ல சகல சௌகரியங்களையும் கிடைக்கும். அப்படி யமதர்மராஜரை வழிபாடு பண்ணணும்னா பரணி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு மேஷ ராசிக்கு ஆறாம் அதிபதி புதன் பகவானா வர்றதுனால, மூன்றாம் இடங்கிற முயற்சி ஸ்தானாதிபதி புதனா வர்றதுனால, புதன் பகவானுடைய அம்சமா மகாவிஷ்ணுவை சொல்றதுனால மகாவிஷ்ணுவும் இந்த ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானா இருக்கிறதுனால முருகப்பெருமானையும் சிவபெருமானை, ஐந்தாம் இடத்து பூர்வ புண்ணியாதிபதி சூரியனா வர்றதுனால சிவபெருமானையும் யமதர்மராஜரையும் எல்லாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஸ்தலம்னு ஒன்று இருக்கு. அந்த ஸ்தலத்துக்கு இந்த பரணி நட்சத்திரத்துக்காரர்கள் கண்டிப்பான முறையில் போயிட்டு வரணும். இது எங்க இருக்குன்னா ஒசூர்ல சந்திர சூடேஸ்வரர் கோவில். அங்கே சிவபெருமான் இருக்கிறார், பின்னவே மகாவிஷ்ணு இருக்கிறார், பஞ்சலிங்கங்கள் இருக்கிறது. அதே போல வந்து யமதர்மராஜர் இருக்கிறார், குபேரர் இருக்கிறார். பழமையான சிவஸ்தலம். சோமவாரம் திங்கட்கிழமை அன்னைக்கு நாலாம் இடம் பரணி மேஷத்தில் இருக்கும், நாலாம் இடங்கிறது கடகம். வீடு மனை வாகனம் உடல் பெறும் லௌகிக சொத்து சுக பாக்கியம், வித்தை வாகனம் வீடு பஞ்சு சுகம் மெத்தை எண்ணெய் மிகுசுகு நான்கு தான் பத்தின் பாதி பழைய சீமான் கந்திரம்ங்கிறார் ஐயா. அந்த நாலாம் இடம் வலுப்பெறணும்னு சொன்னால் அந்த ஸ்தலத்துக்கு ஒரு இடம் போயிட்டு வர்றது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்க பரணி பூரம் பூராடம் மூணு நட்சத்திரம் இவர்களுக்கு ஒரே ரஜ்ஜா வர்றதுனால பொருந்தாத நட்சத்திரங்கள், இதுகளில் இணைக்க முடியாது. அடுத்து யானையாக வர்றதுனால யானைக்கு சிங்கம் பகை அப்படிங்கிறதுனால புரட்டாதி நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் இவங்களுக்கு திருமண பொருத்தத்துக்கு ஒத்து வராத ஒரு நட்சத்திரம், அதுகளை இணைக்கக்கூடாது. மற்றபடி திருமண வாழ்க்கையிலெல்லாம் ரொம்ப கைதேர்ந்தவர்கள், மனைவியை கையாளுவதில் கணவனை கையாளுவதில் ரொம்ப கவித்திறன். ஒருத்தர் கணவர் இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும், நீங்கள் இப்படி தான் அங்கவயங்கள் இருக்கணும், இப்படி தான் வெளியில் போகணும், இந்த சென்ட் யூஸ் பண்ணிட்டு தான் போகணும்னு மனைவி சொல்லுவாங்க. நீங்கள் இப்படி தான் இந்த மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணணும், இந்த மாதிரி அழகாக இருக்குது உங்களுக்கு, இந்த புடவை அழகாக இருக்குது உங்களுக்கு, இந்த விஷயம் அழகாக இருக்குன்னு சொல்லக்கூடிய கணவன்மார்களும் அமைவாங்க. அப்படி அமையாதவங்க சாபம் கொடுக்க வேண்டாம். அது லக்கணத்தில் ராசியில் இருக்கிற தன்மையை பொறுத்து இருக்குது. பொதுவாக நட்சத்திரத்தினுடைய குணத்தை சொல்கிறேன் நான். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இவர்களுக்கு தேடி கொடுக்கும். அடுத்து திருவாரூரிலிருந்து நன்னிலம் செல்லும் வழியில் ஸ்ரீவாஞ்சியம், திருவாஞ்சியம்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து யமதர்மராஜரும் வாஞ்சிநாதரும் இருக்கிறாங்க. சனிக்கிழமை அன்று சென்று வழிபட்டு வருவது பரணி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு சகல செல்வங்களையும் தேடித்தரும். லா லீ லூ லே இந்த நட்சத்திர நாம எழுத்துக்களை கொண்டவர்கள் பரணி நட்சத்திரக்காரர்கள். இந்த எழுத்துக்களை முதல் எழுத்தாக கொண்ட நண்பர்கள் உங்களுக்கு யாராவது இருந்தாங்கன்னா கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அவங்க ரீதியாக உங்களுக்கு நல்ல அமைப்புகள், நல்ல வாழ்க்கை முன்னேற்றங்கள் உங்களுக்கு தேடி வரும். லா எள்ளு, எள்ளுன்னு போட்டால் லவ், லவ் அஃபெக்ஷனில் மட்டும் தெரியாத தராதரம் தெரியாமல் மாட்டிக்க வேண்டாம், கொஞ்சம் இழப்புகள் வந்துடும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்தாங்கன்னா பரணி நட்சத்திரக்காரர்கள் மிகப்பெரிய வெற்றி செல்வத்தை தேடி பெறுவாங்க. இந்த நட்சத்திரத்திற்கு நிறைய குறிப்புகள் சொல்லியிருக்கிறோம், நிறைய விஷயங்கள் இன்னும் இருக்குது. செல்வத்தை ஈர்ப்பதற்கு சொல்லக்கூடிய மந்திர சொற்கள்னு இருக்குது. தினசரி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீட்டில் ஒழிக்க வேண்டிய மந்திரம் துர்க்கை அம்மனுடைய அஷ்டோத்திர மந்திரம். இதை தினசரி அவங்க வீட்டில் சொல்லி வந்துக்கிட்டே இருக்கணும், கேட்டு வந்துக்கிட்டே இருக்கணும், எழுதி வந்துக்கிட்டே இருக்கணும். துர்க்கையினுடைய அஷ்டோத்திர மந்திரம், துர்க்கையினுடைய மந்திரங்களை புத்தகங்களாக அச்சிட்டு நண்பர்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு கொடுக்கலாம். துர்கா தேவியை வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா சகல நன்மைகளும் கிடைக்கும். காளி தேவதையை வழிபாடு பண்ணிங்கன்னா சகல தைரியம் கிடைக்கும். நட்சத்திரத்திற்கு அதிதேவதையான பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டு வர சகல நன்மைகளும் கிடைத்து மென்மேலும் சிறப்போடும் சிறப்போடும் தரணி ஆளக்கூடியவர்கள் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பரணி நட்சத்திரத்துக்கு இவ்வளோ விளக்கம் கொடுத்து, பரணி நட்சத்திரக்காரர் அந்த வீடியோ பார்த்தான்னு வச்சுங்களேன், வேறு எந்த, நான் ஓப்பனாகவே சொல்லலாம், வேறு எந்த ஒரு சேனல்லையும் இந்த மாதிரி பேசியிருக்க மாட்டோம்.
சரி,
பரணியை பற்றி ஃபுல் விளக்கம் கொடுத்துருக்க மாட்டோம். உங்களுடைய அர்ப்பணிப்பு இதில் தெரியுது. ஏன்னா
அவங்க தான் உசுப்பேத்தி விடுறாங்களே, என்ன நிறையா சொல்லுங்க நிறையா சொல்லுங்கிறாங்க. என்னைய பொறுத்தவரை நீங்கள் பாராட்டுறீங்க. அதே நேரத்தில் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சது பொக்கிஷமாக இருக்குது.
ம்
இந்த பரணி நட்சத்திரத்திற்கு பழைய நூல்களில் தாங்கி, அடுப்பு, மூன்று நட்சத்திரங்கள் கொண்ட அமைப்பு அப்படின்லாம் இருக்குது. அந்த நிறைய சூட்சமங்களெல்லாம் நான் சொல்லணும்னு கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் நம்ம bhakthi infinity.
நிச்சயமா நிச்சயமா
அது உங்கள் மூலியமாக நம்ம நேயர்களுக்கு போகிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. நெஞ்சார்ந்த நன்றி.
நிச்சயமாங்கய்யா. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்கையா.
சுகமே சொல்க, குருவாழ்க, குருவே துணை.